சென்னையை தொடர்ந்து நேற்றுலேருந்தே பார்த்தீங்கன்னா நைட்லேருந்தே ஒரே மழை, தொடர் மழை. காலையில் வரைக்கும் விடாமல் மழை பெஞ்சிட்டு இருந்து காலையோடி முடிஞ்சிடும்னு பார்த்தா இல்லை, முடியலை. மதியம் வரைக்குமே அதே மழை தொடர்ந்துட்டு தான் இருந்துச்சு. நல்ல வேளை நைட்டு போன கரண்ட்டு காலையில் ஒரு 9 மணி போல் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அந்தளவுக்கு போகலை. ஆனால் இப்போ மறுபடியும் தொடர் மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ உள்ள நிலவரம் 6:52. 6:52 வரைக்கும் மழை இப்போ தொடர்ந்து பெஞ்சிட்டு தான் இருக்குது. இதனால் என்ன அப்படின்னா பல இடங்களில் ரோடு மறைஞ்சி தண்ணி மட்டும் இங்கே அங்கேயும் மறைஞ்சி போயிட்டுருக்கு. அண்டு இடையில ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் மட்டும் மழை இல்லாமல் கொஞ்சம் கிளியராக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் மழை தொடர்ந்து விட்டது. இது தெற்கு தாமரை குளத்தோட மையப்பகுதியான ஜங்ஷன். அந்த ஜங்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு, அதாவது ஒரு நாள் நைட்டு பெஞ்ச மழைக்கே இவ்வளோ தண்ணி அப்படின்னா தொடர்ந்து 2 நாள் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக எந்த அளவுக்கு தண்ணீர் வந்து வரும் அப்படிங்கிறது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி இதே தாமரை குளத்தில் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்போம். அதையுமே பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனிமேல் இப்பயும் தொடர் மழை இருக்கிறதுனால இன்னும் இதனால் வர்ற ஆபத்துகள் அல்லது தண்ணீர் வந்து வீட்டுக்குள்ளே புகுந்து நோய்கள் வர்றதுக்கான அறிகுறிகள் இருக்குது. இதே 2021 தான் சென்னையிலேயும் இதே போல் கொஞ்சம் அழிவுகள் இருந்துச்சு. அதை தொடர்ந்து அதே வருஷத்துலேயே kanyakumariக்கும் இதே போல் மழை வெள்ளம் வந்துச்சு. அந்த டைமில் ரோடெலாம் நம்ம தோண்டி போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இந்த டைமில் என்னென்னா பிள்ளைங்கள்லாம் தெருக்குள்ளே தண்ணீரில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இன்றைக்கி பெய்கிற மழையில் நாளைக்கு இன்னும் தண்ணி அதிகமாகும். கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நீச்சல் அடித்து விளையாடுறதுக்கு நல்ல ஏதுவான ஒரு இடமா தான் இந்த மலைகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க மட்டும்தான் இந்த மாதிரி தண்ணியில் விளையாடுறாங்கன்னு பார்த்தா இல்லை, அவங்களோட பெரியவங்களும் இதே போல் உட்காந்து குளிக்கலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சி இங்கே பரப்ப முடியலை, அதனால் வந்து ஜஸ்ட் வாய் மூலமாக சொல்லிக்கிறேன். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா மேடு பகுதியில் இருக்கிற இடங்கள் ஓரளவு இப்போதைக்கு பாதுகாப்பாக இருக்குது. கொஞ்சம் தாழ்வான பகுதியில் வந்து தண்ணி வந்து தேங்கிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் ஏன் வீடியோவாக போடுறேன் அப்படின்னா கொஞ்சம் பேர் வந்து சில ஏரியாவை பர்டிகுலராக மென்ஷன் பண்ணி அந்த இடத்துல இருந்து வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். ஏன்னா அன்றைக்கி ஒரு 30 நிமிஷம் 30 செகண்ட் ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் ஒரு சிலர் அவங்களோட ஏரியாவை எடுத்து கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வெளிநாட்டில் இருக்கிறாங்க, வெளியூரில் இருக்கிறதுனால சரி நம்மளால் முடிஞ்ச ஒரு அப்டேட்ஸ் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறதுனால தான் அவங்க சொன்ன ஒரு சில ஏரியாவை மட்டும் போய் பர்டிகுலராக கேப்சர் பண்ணிட்டு வந்தேன். ஸோ அந்த ஒரு பார்வை காணொளி தான் உங்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீடியோ போடுறதுக்கு இன்னும் ஒரு காரணம் கூட இருக்குது. கரண்ட் இப்போ இருக்குது, மொபைலில் சார்ஜ் இருக்குது. ஸோ அதனால் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா 2021 பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை வந்து பல நாட்கள் வந்து எங்களுக்கு தடைப்பட்டுருச்சு. ஒரு சில கடைகளில் ஜென்ரேட்டர் எடுத்து ஒரு மணி நேரத்துக்கு 10 ரூபா அப்படிங்கிற மாதிரி சார்ஜ் போட்டு தான் சோஷியல் மீடியாவை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் மொபைலையும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ மழையும் 2 நாளைக்கு தொடர் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பவர் சப்ளை கட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 2021 கண்ணு முன்னாடி வந்து போயிட்டு தான் இருக்குது. அந்த ஒரு இதுக்காக தான் வீடியோவை கொஞ்சம் ஏர்லியராகவே அப்லோட் பண்ணுறேன். அண்ட் ஒரு சிலர் கேட்டதுக்காகவும் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெற்கு தாமரைக்குளம் டு அகஸ்தீஸ்வரம் போகிற ஒரு சாலை, புதுசாக அமைஞ்சிருக்கிற சுதன் டெக்ஸ்டைல்ஸ், அப்புறம் வந்து மீன் கடை, அதாவது மீன் மார்க்கெட் இருக்கிற ஏரியாவை தான் இப்போ நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம்.
அண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாங்களில் நல்லா இருக்குது. அண்டு மீன் கடைக்கு முன்னாடி உள்ள ஏரியாவில் எப்பயுமே அந்த இடம் தண்ணியாக பள்ளம் இருக்கிறனால அதிகமாக எப்போவுமே அந்த இடத்துல தண்ணி தேங்கி இருக்கும். அதே போல் தான் இந்த வருஷமும் அதே போல் தண்ணி தேங்கி இருக்குது. அண்ட் இதனால கூட லாஸ்ட்டு 2021 கூட என்ன ஆகும் அப்படின்னா அந்த மீன் கடை வந்து ஜஸ்ட் வேறு இடத்துக்கு மாற்றி வச்சுருந்தாங்க. அரை நாள் பெஞ்ச மழைக்கே இப்படி தண்ணி வந்துச்சுன்னா கண்டிப்பாக மீன் கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அண்ட் இது சுற்றி இருக்கிற கடைகளுக்கும் சற்று பாதிப்புகள் அதிகம் இருக்குது. அண்ட் குடியிருப்பு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தண்ணிகள் வந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு சில மேடான ஏரியாவில் மட்டும் தான் தண்ணி இல்லை அப்படின்னே சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பைக்ஸ் காரெல்லாம் வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நடந்து போங்க, வண்டியும் பாதுகாப்பாக இருக்கும், உங்களுக்கும் உடல் நலத்துக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பி கேர்ஃபுல், டேக் கேர், கவனமாக இருங்க மக்களே. மொபைல் சார்ஜ் இருந்தால் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பார்ட் 2ல். நன்றி.